கடந்த பதினாறாம் தேதியன்று சென்னை அரும்பாக்கம் முத்தாட்சியம்மன் கோயில் தெருவைச் சேர்ந்த ஒன்பது வயது சிறுவன் அதே பகுதியில் உள்ள பள்ளியிலிருந்து வீடு திரும்பிக் கொண்டிருந்துள்ளார். அண்மையில் பெய்த மழை காரணமாக அரும்பாக்கம் மாங்காளி நகரில் தண்ணீர் தேங்கியிருந்த நிலையில் சிறுவன் அவ்வழியாக நடந்து சென்றுள்ளார். அப்போது சாலையோரமாக இருந்த மின் இணைப்பு பெட்டியின் மின் இணைப்பில் கசிவு ஏற்பட்டு சிறுவன் மீது மின்சாரம் பாய்ந்துள்ளது. சிறுவன் துடிதுடித்ததை அப்பகுதியில் சென்றவர்கள் சிலர் வேடிக்கை பார்த்தும் காப்பாற்ற முன்வரவில்லை. இந்நிலையில் இருசக்கர வாகனத்தில் வந்த அதே பகுதியைச் சேர்ந்த கண்ணன் என்ற இளைஞர் சிறுவனை காப்பாற்ற முயன்றுள்ளார். தண்ணீரில் நின்று சிறுவனை தூக்கினால் தன் மீதும் மின்சாரம் பாய நேரிடும் என நினைத்த கண்ணன் நடைபாதையில் ஏறி நின்று தனது உயிரையே பணயம் வைத்து சிறுவனின் கைகளை வேகமாக பிடித்து தூக்கியுள்ளார். அப்போது கண்ணன் மீதும் மின்சாரம் பாய்ந்ததாக கூறப்படுகிறது. உடனே சிறுவனை தூக்கி ஓடிய கண்ணன் மூச்சு திணறல் ஏற்பட்டு கிடந்த சிறுவனுக்கு முதலுதவி அளித்து மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளார். மருத்துவமனையில் சிறுவனை பரிசோதித்த மருத்துவர்கள் தாமதிக்காமல் கண்ணன் செய்த செயலால் சிறுவன் உயிரோடு மீட்கப்பட்டதாக தெரிவித்தனர்.
நான் போனேன், அக்கம் பக்கத்துல எல்லாம் நின்னு பார்த்துட்டு இருந்தாங்க, யாரும் வரல. பார்த்தேன், தம்பி ரொம்ப துடிச்சிட்டு இருந்தான். எனக்கு வந்து ம எதுவுமே தோணலை. போயிட்டு தொட்டு பார்த்தேன், எனக்கும் ஷாக் அடிச்சிச்சு. சரி இழுத்துருவோன்ட்டு ஒரு நம்பிக்கையில் இழுத்துட்டேன், வந்துடுச்சு. வந்தோடனே தம்பி மூச்சு கொஞ்சம் திணற மாதிரி இருந்துச்சு. ஃபஸ்ட் எய்டு கொடுத்து நானும் எங்கள் ஷாரும் ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போனோம்.
தனது மகன் துடிதுடித்துக் கொண்டிருந்த போது பலரும் செய்வதறியாது நின்ற நிலையில் சற்றும் யோசிக்காமல் மீட்ட இளைஞர் கண்ணனின் செயலால் தனது மகன் உயிர் பிழைத்ததாக சிறுவனின் தந்தை ராபர்ட் தெரிவித்தார்.
அவன் ரெகுலராக வர ரூட்டில் அவன் வந்திருக்கிறான். அப்புறம் பார்த்தா அந்த இடத்துல பள்ளம் இருக்குது, அவனுக்கு தெரியாது. அது அவன் விழுந்து அங்கே உள்ள ப பக்கத்தில் இருக்க கரண்ட்டு பாக்ஸ் மூலிமா அங்கே கரண்ட்டு பாஸ் ஆகி ரொம்ப சாவர நிலைமைக்கு போயிட்டாப்புல பையன். அந்த டைமில் ஒரு நபர் வந்து கண்ணன்ற ஒரு பேர், அவர் வந்து அவரை உடனே அவரை வலிச்சு காப்பாற்றி, அவருக்கும் கரண்ட் ஷாக் தான், எப்படியும் அவர் எப்படியோ தாண்டி போய் அவனை கையை பிடிச்சி வலிச்சு பையனை வலிச்சிட்டு போட வலிச்சிட்டாரு வெளியிலேருந்து.
அப்புறம் அங்கே உள்ளவங்க அவனை வெளியே கொண்டு வந்து உடனே எனக்கு ஃபோன் பண்ணி, அப்புறம் நான் ஆஃபீஸ்லேருந்து கிளம்பி வர்றதுக்குள்ளே அவங்க பக்கத்தில் இருக்க இந்தியன் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணி பையன் உயிரை காப்பாற்றிட்டாங்க. அந்த இடத்துல அந்த நபர் மட்டும் வரலன்னா என் பையனை உயிரோட பார்த்துருக்கவே முடியாது.
மழைநீர் தேங்குவதால் இதுபோன்ற அபாயங்கள் நேரிட வாய்ப்புள்ளது என மின்வாரிய ஊழியர்களுக்கு இதுகுறித்து ஏற்கனவே பல முறை புகார் அளித்தும் உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை எனவும் பாதிக்கப்பட்ட சிறுவனின் தந்தை தெரிவித்துள்ளார்.
ஒரு விழிப்புணர்வு பார்த்தீங்கன்னா ரெகுலராகவே அந்த இடத்துல தண்ணி ரொம்பவே நிற்கும் அங்கே. ஆனால் போகிறதுக்கு லேட் ஆகும், ஆனால் உடனே போகாது. ஒரு ரெண்டு மணி நேரம் கழிச்சு தான் அங்கே தண்ணி போகும். நார்மலாக மழை பெஞ்சாலும் அங்கே தண்ணி நிற்கும். ரெகுலராக ஸ்கூல் ப பசங்க எல்லாம் போயிட்டு வர ஏரியா தான் அது. அது அவங்க தான் கவர்மெண்ட்டு தான் ஏதாச்சும் இது ஆக்ஷன் எடுத்து எதாவது பண்ணணும்.
கண்ணனின் செயலை அறிந்த அவர் வேலை பார்க்கும் நிறுவனத்தின் உரிமையாளரும் ஊழியர்களும் கண்ணனுக்காக கேக் வெட்டி கொண்டாடினர். சிறுவன் துடிதுடிப்பதை வேடிக்கை பார்க்காமல் சாமர்த்தியமாக காப்பாற்றிய கண்ணன் ஒரு ரியல் ஹீரோதான் என பலரும் அவருக்கு வாழ்த்து தெரிவித்து வருகிறார்கள். பாலிமர் செய்திகளுக்காக செய்தியாளர் கதிரவன்.